290.
நீங்கள் இதை விட வேறு எங்கேயும் மலிவான விலையில் போனால் நீங்கள் குறிப்பிடலாம். இறங்கி கொண்டு தான் இருக்கு.
வந்து கொண்டே இருக்கு.
தீபாவளியை முன்னிட்டு அனைத்து ஆடைகளும் மலிவான விலையில் விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இது வேற எங்கேயும் இல்லை, யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி கண்மையில் உஷா ஃபேக்டரி எக்ஸஸில் தான் புதிய ஆடைகள் இன்னும் இன்னும் வந்து இறங்கி கொண்டிருக்குது. என்னென்ன ஆடைகள் என்ன விலையில் போதுன்னு கேட்டு பதிவுறதான் இந்த வீடியோ. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயனடைய வேணும். வணக்கம் அண்ணே.
வணக்கம் அண்ணா.
என்ன மாதிரி இன்றைக்கு இவ்வளோ மக்களை இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது?
தீபாவளியை முன்னிட்டு நாங்கள் சேல் இண்டே போட தொடங்கி இருக்கிறோம்.
என்ன விலையில போகுது இதெல்லாம்?
இதை பாருங்க, நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன விலை சொல்லுவீங்க? ஒரு 1000. ஆனால் இதில் விலையை பாருங்க, 290 ரூபாய்க்கு நான் கொடுக்குறோம்.
வெறும் 290.
வெறும் 290.
என்ன?
எங்களோட கார்மெண்டில் அடித்தது தான்.
நீங்களே தான் இது ஃபேக்டரி உங்களை.
எங்களோட கார்மெண்டில் அடித்தது.
அதனால தான் இவ்வளோ பேர் நிற்கணும் போட.
ஓ,
இந்த சும்மா பாருங்க இவ்வளோ மக்கள் நிற்கணும். ஸோ
பெண்களுடைய டிஷர்ட் இருக்குது. இதுவும் வந்து நாங்கள் குறைச்சி தான் கொடுக்குறோம், 590 ரூபாய்க்கு.
590 ரூபா.
வெறும் 590 ரூபாய்.
ரைட், அங்கேயும் பார்ப்போம், வேண்டா பார்ப்போம்.
இதுக்கு ஃபுல்லாக டிஷர்ட் ஐட்டமும் ப்ளவுஸும் இருக்குது.
ரைட்
எல்லாம் அப்படியே மலையாக்கி விட்டுருக்கோம்.
ரைட்டா
இதில் பாருங்கள், டெனிம் ஸ்கர்ட் இருக்குது.
ஸ்கேட்டா லேடிஸ்
இது வந்து 590 ரூபாய்க்கு நான் கொடுக்குறோம்.
590 ரூபா.
வெறும் 590 ரூபாய்.
ரைட்டு,
இது வந்து கேர்ள்ஸில் பிளாஷோ. நாங்கள் வந்து 590 ரூபாய்க்கு இதுவும் கொடுக்குறோம்.
590 ரூபா. இதில் இருக்கிறது எல்லாமே 590 ரூபா.
எல்லாமே 590 ரூபா தான்.
590 ரூபா.
எது எடுத்தாலும் 590. இதை பாருங்க, லேடிஸிட டெனிம் ஜீன்ஸ் எவ்வளோ ஆச்சுக்கு கொடுக்கலாம்னு சொல்கிறீங்க?
ம் ம் டெனிம் ஜீன்ஸ் சார் எப்படியும் ஒரு 2500 ரூபா.
ஆனால் நான் கொடுக்குறது வெறும் 990 ரூபாய்.
இவ்வளோ மலிவா போனால் இப்படி இவ்வளோ பேர் வந்து எடுக்காமல் என்ன செய்யணும் என்ன?
ஐயோ,
மற்றது அண்ணா, இது வந்து முதல் நாள் தானே என்ன?
இன்றைக்கு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்
முதல் நாள் இருந்து இவ்வளோ மக்கள் நிற்கணும் மட்டும்தான் நான் நினைக்கல. இப்போ தீபாவளி வரைக்கும் கொடுப்பீங்க.
தீபாவளி வரைக்கும்.
ரைட், அதுக்கு பிறகு
அதுக்கு பிறகு நார்மலாக எங்கள் இதில் வந்து விலை குறைச்சி தான் நான் கொடுப்பேன். லேடிஸில் ஃப்ராக் மாதிரி இதுவும் வந்து 590 ரூபா தான்.
590 ரூபா.
இதுக்கு இருக்கிற எல்லாமே 590 ரூபா.
எல்லாமே 590 ரூபா.
யா,
ரைட், அங்கெல்லாம் வாங்கப்பா. நான் எதிர்பார்க்கல, நீங்கள் வேறு லெவலில் ஏற்பாடு செய்திருக்கிறீங்களா?
ஆமாம்.
ம்,
3 பாக்கெட் இருந்தது.
இதில் தான் ஷர்ட் என்ன?
இதை பாருங்கள், சில்ட்ரனோட ஷர்ட் கலர் கலராக இருக்குது.
ரைட்டா. என்ன விலையில போகுது?
இது வந்து 790 ரூபா.
790 ரூபா.
இந்த பாருங்கள்,
ரைட்,
எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது, பிரச்சனை இல்லை.
ரைட்டு.
சரியா?
இதெல்லாம் எவ்வளோ அண்ணா போகுது?
இதென்னா வந்து 590 ரூபா, 490 ரூபா. இந்த இது சில்ட்ரனோட டிஷர்ட் 290 ரூபா, வெறும் 290 ரூபா.
290.
இதை பாருங்கள், சில்ட்ரனோட
ம் ம்
ஃப்ராக். சரியா? சில்ட்ரனோட ஃப்ராக் இது. இது வந்து 490 ரூபாய்க்கு நான் கொடுக்குறோம்.
490 ரூபா கொடுக்குறீங்க.
490. இல்லையா பாருங்க.
ம், ஓகே, சரி, அங்கே போய் பார்ப்போம்.
ஓகே, இது ஃபுல்லாக 490 ரூபா, 290 ரூபா தான் இருக்குது.
இது எல்லாமே 490 ரூபா. ம், பாருங்க, நிறைய பேர் வந்து எடுத்துக்கொண்டு நிற்கணும். ஒவ்வொரு ஒரு பகுதியாக உங்களுக்கு காட்டுறோம்.
இது இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து ஜென்ஸோட ஷார்ட்ஸ் டெனிம் மெட்டீரியல் பாருங்க, 990 ரூபா.
ம் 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 எவ்வளோ இது விலை? 990.
990 ரூபா. இதில் இருக்கிற ஃபுல்லாக 990, 490, 390.
பொருட்களின் தரத்தை பற்றி?
தரத்தை பற்றி குறை சொல்கிற அளவில் எதுவுமே இல்லை, நல்ல திங்ஸ் தான்.
ம் அப்படி எதுவும் பிரச்சனை இருந்தால் இவ்வளோ பேர் வந்து நிற்க மாட்டோம். என்ன வளமையாக நீங்கள் உங்களோட கஸ்டமர் தான், டெய்லி கஸ்டமர் இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறீங்களா?
இதெல்லாம் எங்களுடைய கஸ்டமர் தான், டெய்லி கஸ்டமர் தான்.
ஓகே. ம்
இது வந்து ஜென்ஸ் வந்து நைட்டில் போடுறது பெரும்பாலும் விரும்பி வந்து எடுக்கிறது.
ம் ம் 390 ரூபா.
390 ரூபாய்க்கு நான் கொடுப்பேன். இதில் கலர் எல்லாம் கிடைக்குது, பார்க்கலாம்.
ஒவ்வொரு ஒரு கலர்லேயே இருக்குன்னு ஷூ பார்த்தீங்களா? வேறுங்க எல்லாம் கட்டி கட்டி அடுக்கணும் மாக்களை.
இது பாய்ஸ் இல்லையே? ஓ பாய்ஸ் தான், பரவாயில்ல. இதை பாருங்க, இந்த ஷர்ட் நார்மலாக எவ்வளோ வரும்?
ம் எப்படியும் இது குறைஞ்சது 1500 ரூபா குறைய வரா?
நாங்கள் வந்து 790 ரூபாய் கொடுப்போம்.
ம் 790 ரூபா கொடுக்குறீங்க. குறை என்ன நல்ல லாபமாக தான்.
இது நல்லா போயிட்டே இருக்குது இந்த ஷர்ட்டு.
ம் சரி.
இதில் கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
ம்
இந்த முன்ன காட்டுங்க,
ம் 790 ரூபா. இந்த சைட் எல்லாமே 790.
790, 790, 690, 590
ரைட். அங்காலையும் பார்ப்போம் இருக்கான். இன்னும் இன்னும் பொருட்களை வந்து இறங்கி கொண்டு தான் இருக்கு.
வந்து கொண்டே இருக்குது.
ம் ம்
இன்னும் வேறு இது ஜென்ஸோட டிஷர்ட்.
ம் மாடலாக இருக்கேன்னு. இது எவ்வளோ போகுது?
உங்களை வெளியே பாருங்க, பாரு 590 ரூபா.
590 ரூபா.
இது ஃபுல்லாக 590 ரூபா. கலர் இதை பாருங்க,
பாருங்க, நிறைய தான் குச்சிட்டு இருக்கேன். முடிய முடிய போடுவீங்களா என்ன மாதிரி?
முடிய முடிய வந்துட்டே இருக்கும்.
இறங்கி கொண்டே இருக்குமா?
இது பெகி மாதிரி இருக்கும்.
ம் எல்லா சைஸுக்கும் இருக்கு போல.
எல்லா சைஸும் இருக்குது.
சரி,
சிமோல்ல இருந்து XL, XXL மட்டும் இதுக்கு இருக்கு.
எல்லாம் இருக்கு. இதில் பார்ப்போம், இது என்ன மாதிரி இது?
இது வந்து ஜென்ஸிட வந்து என்ன சொல்கிறது, ஆம் காற்றுன்னு சொல்கிறது தானே, இந்த நைட்டில் போடுவாங்க.
ம் ம்
390 ரூபா, வெறும் 390 ரூபா.
390 ரூபா. ம் டிஷர்ட் என்ன
சரியா? ம்
பாருங்க. இந்த உள்ளுக்கே போய் பார்ப்போம் இருக்கேன் என்ன கடையில் எப்படி நல்லா நல்லா பாடல இருக்குன்னு சொல்லி. பாருங்க, உள் பகுதியில் வந்து லைனில் நின்று தான். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இவ்வளோ மக்கள் நிற்கணும் என்ன மாதிரி என்ன சொல்கிறீங்க?
நாளைக்கு என்ன ஸ்டார்ட்?
ரெண்டே தான் ஸ்டார்ட். ஆனால் பார்த்தா இங்கே இன்றைக்கு ஸ்டார்ட் நாள்லேயே இவ்வளோ லைனாக நிற்கணும் பாருங்க, இவ்வளோ பேர் நிற்கணும்.
வளமையா வாரோம்.
வளமையாக வராங்களா? வளமையாகவே விலை குறைவு தான் jaffna தான்.
வளமையா வாரம் ஒரு ஷோரூம் இருக்காங்க.
ஓகே ஓகே. நீங்கள் ஒரு முக்கியமான நாள் வந்து நிற்கிறீங்க, நிலமா பார்க்குறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆ ரைட்டு. அப்போ நீங்கள் நாளைக்கு போடுற வீடியோ நல்ல க்ரௌட் உண்டு எடுத்து போட்டு
நாளைக்கு ஃபுல் வீடியோ. இன்னும் இப்போதான்
ஆரம்பம். இப்போ பார்த்தா வந்து வளமையான கடை இதுதான். இங்கேயும் உள்ளுக்கையும் போதிய அளவுக்கு உடுப்புகள் எல்லாம் இருக்குது. இல்லை பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லி.
இதை பாருங்க, ஜென்ஸில் அண்டர்வியர் சூப்பர் ரை பிராண்ட் வந்து 290 ரூபா, 290 ரூபா, 190 ரூபா, பல மாதிரி இருக்குது, பல விலையில் இருக்குது.
எவ்வளோ போகுது? ஆ பிராண்டட் 200. ம் ம் பல விலைகளுக்கும் இருக்குது. ம் சரி பாருங்கள், ஹெப்புகள் எல்லாம் இருக்குது.
இதுலேயும் பெரிய ஒரு குமிஞ்சு போய் மேலே மேலே குமிஞ்சு போய் கிடக்கு ஆடைகள் இல்லாமல்.
இது ஜென்ஸிட நைட் ஷார்ட்ஸ் 590, 290.
500 ரூபா. ஆனால் இன்னொன்று கேட்கணும், இப்போ உங்களுக்கு இந்த விலைகளுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி எப்படி இருக்குது? கட்டுப்படி ஆகுதா இந்த மாதிரி இல்லை?
ஃபேக்ட்ரி தானே, எங்களை கவர்மெண்ட்டில் அடிக்கிறன்றபடியே பிரச்சனை இல்லை. அதுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய தான் கொடுக்கணும்.
ம்.
அதான்.
வழமையாகவே இங்கே உஷா இதில் வந்து கூட விலை குறைவுன்னு தான் சொல்லிடணும். உஷா ஃபேக்ட்ரிக்கு வந்து வேறு கன பேர் சொல்லியிருக்கணும் இங்கே மலிவான விலையில தான்ட்டு.
ஓ
அப்போ இன்றைக்கு நீங்கள் தீபாவளி என்றபடியே தொடங்கி இருக்கிறீங்களா இந்த இதை வந்து?
இதான். ஓ, ஒவ்வொரு வருஷமும் இது நடக்கிறது.
அப்போ களை கட்டி போய் இருக்குது இடம்.
ஓ, நார்மலாகவே வந்து எல்லா திங்ஸுமே வந்து இங்கே குறைவாக தான் நாங்கள் கொடுத்து கொண்டு வரோம்.
ஓகே, அடுத்த இடம் பார்ப்போம்.
இதுக்கு அடுத்த பஸ் ஃப்ளோர் வந்து சில்ட்ரன்ட, அதுக்கு மேலே லேடிஸுட, அதுக்கு மேலே ஜென்ஸுட.
ம். ஓகே, அதுலேயும் இருக்க வெளியில பார்ப்போமா நம்மள? இது சிறுவர் பகுதி. சிறுவர் கூடிய எல்லா ஆடைகளும் இந்த பகுதியில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதெல்லாம் 490, 390.
490, 390. சிறுவர்களுக்குரியது உண்மையாக விலை கூட போகிறது. ஆனால் நீங்கள் நியாயமாக இருக்குது பார்க்கும் பொழுது நியாயமான விலையில கொடுக்குறீங்க. அங்காலே எல்லாம் லேடிஸ் சின்ன பிள்ளைண்ட
ஃப்ராக்கில் இருந்து பிளாஷா பேண்ட்டு, பியாமா செட் சகலதுமே
இது 390 முட்டை.
390 ரூபாய்க்கு இருக்கா?
இந்த இது இருக்கு.
இது எவ்வளவு?
இந்த பாருங்க, 290 ரூபா.
290 ரூபா. நீங்கள் இதை விட வேறு எங்கே மலிவான விலையில் போனால் நீங்கள் குறிப்பிடலாம் என்ன? ஓகே, இனி வந்து அடுத்த செக்ஷனில் போய் பார்ப்போம். இந்த பகுதி என்ன செக்ஷன்?
லேடிஸ் ஃப்ராக்.
லேடிஸ்க்குரிய இது போல எல்லாம் இருக்குது. சரி பார்ப்போம். ஒவ்வொரு தளத்துலேயும் ஒவ்வொரு ஒரு செக்ஷனாக வச்சிருக்கணும்.
லேடிஸுக்கு என்ன வேணுமோ இங்கே எடுக்கலாம். சாரியை தவிர மற்ற சகலது ஃபங்க்ஷன் உடுத்த உடுப்பாக இருக்குன்னு சகலதும் எடுக்கலாம்.
சகலதும் எடுக்கலாம். என்னென்ன விலையில் போதுன்னு இருக்கோ பார்க்கலாம்.
ஓ,
கடையை நல்ல நீட்டாக தான் வச்சிருக்கணும் சுத்தமாக.
வெளியே சொல்லுங்க. ப்ளவுஸ்கள், ஜீன்ஸுகள், பெகி டவுசர் எல்லாம் காட்டு.
இங்கால ஜீன்ஸ் எல்லாம் இருக்குன்னு, ஜீன்ஸ் ஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது, டிஷர்ட் எல்லாம் வகை வகையாக எல்லா மாதிரியும் இருக்குது.
யா, நார்மலாக இப்போ வந்து பெண்கள் பெரும்பாலும் விரும்புகிறது பெகி டவுசர்.
ம்.
எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
2890லேருந்து 3000.
2890லேருந்து இருக்குது.
290லேருந்து 3300 மட்டும் இருக்குது.
பாருங்க ப்ளவுஸ்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பாருங்க இவ்வளோ இருக்குன்னு சொல்லி எல்லாரும் கீழே சேல் போட்டிருக்கிறதால எல்லாம் கீழே தான் நிற்கிறேன். ஆனால் மற்ற டைம்ல எல்லாம் கூடுதலாக மேலே வருவேன்.
ஓ,
இந்த எங்கெல்லாம் ஃபுல்லாகவே ஆடைகள்லாம் நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இது வந்து ஆண்களுக்கான ஆடைகள். நீங்கள் எல்லாம் போட்டு பார்த்து வாங்கி கொண்டு போகலாம். எல்லாம் பிராண்டட் என்ன?
பெகி டவுசர் இப்போ ஜென்ஸ் பெரும்பாலும் விரும்புகிற டவுசர் பெகி.
ம். ட்ரௌசரை பாருங்க. ம்.
இப்போ யாரை பார்த்தாலும் பெகி தானே உடுத்தினும். டபுள் பாக்கெட் ஜீன்ஸில் இருந்து சகலதும் இருக்குது.
ம்.
இதை விட இப்போ குறைஞ்சது என்ன விலைக்கு போகுது டவுசர்? இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது
நாங்கள் சேல் அடிக்கிறபடி எங்களுக்கு 990 ரூபாயிலேருந்து டவுசர் வரும்.
990 ரூபா வந்து ரைட்.
வரும்.
பாருங்க, இங்கே பெல்ட் எல்லாம் இருக்குது.
பெல்ட் இருக்குது, ஆஃபீஸ் டவுசர் இருக்குது.
ஆஃபீஸ் டவுசர், ஆஃபீஸ் டவுசர்கள் என்ன பிரைஸ் போகுது?
2790. ஊர்பன் கம்பெனியோட நல்ல பிராண்ட், நல்லா பாவிக்குமானா.
ம் ம்
பெரும்பாலும் ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ் இங்கே தான் டவுசர் கூட எடுக்கிறோம்.
குறைஞ்ச விலையும் இருக்குது, அதே நேரம் தரமானதாகவும் இருக்குது.
தரமானதான் இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா ஷர்ட் இருக்குது, ஆஃபீஸ் ஷர்ட் எல்லாம் இருக்குது.
பேக்கிங் சார்
அந்த ஒயிட் ஷர்ட்டுகள் என்ன விலையான போகுது? அந்த
2390.
ஒஃபிஷியலாக ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் எடுக்கணுமே இருக்குமே.
ஓ,
ரைட், இங்கே கோட் சூட் எல்லாமே இருக்குன்னு.
இது வந்து டொம்மி டவுசர் சோக்கோன்னு சொல்லிவிடும்.
ம் ம் சோகம்
2100 ரூபா, 2000 மட்டும் இருக்கு. இது
சரங்கள்லேயே பல வகை இருக்கு என்ன?
பெரும்பாலும் சிங்கிள் எல்லா சகலதும் இருக்குது.
சிங்கிள் ம் இங்கெல்லாம் எல்லாம் குவிச்சு விட்டுருக்கீங்களா?
இது வந்து 1490 ரூபா.
பாருங்க எப்படின்னு சொல்லி மாடலாக தான் இருக்குன்னு எல்லாம் ஸ்டைல். இதானே கீழே காட்டினீங்க என்ன?
இது அது லேடிஸிட, இது ஜென்ஸிட வந்து இது 990 ரூபா.
ஆ லேடிஸ். ஆ 990 ரூபா. அது 200
சாரி 790 ரூபா.
790 ரூபா.
யா,
அது வந்து 200
அது 290 ரூபா
290 ரூபா. அது லேடிஸுண்ட, இது வந்து ஜென்ஸுண்டு என்ன?
ஜென்ஸிட. இது ஃபுல்லாக ஷர்ட், ஹாஃப் அரக்கை ஷர்ட், அங்கால ஃபுல் கை,
ம் ஷர்ட் ஓ இங்கெல்லாம் பார்ப்போம் என்ன? ம் பாருங்க, எல்லாம் டிஷர்ட். இந்த பகுதி ஃபுல்லாக டிஷர்ட்டா?
யா ஃபுல் கை டிஷர்ட், அரக்கை டிஷர்ட்
ம் அரைக்க புட்க எல்லா இதுலேயும் இருக்கு. பாருங்கள், ஓட்டி விட்டு கிடங்க. இது பார்க்குறதுக்கே 2-3 நாள் வேணும் போல. ஆ
790 ஃபுல் கை ஷர்ட்.
பாருங்க, இது வந்து வெளியில் கடை வழின்றதை நீங்கள் எவ்வளோ நினைக்கிறீங்க? என்ன விலை இப்போ மணி?
நார்மலாக வந்து 2000 ரூபாய்க்கு போன வருஷம் நான் எடுத்து போட்டேன் ஃபுல்லாக.
1500 ரூபா குறையாக வராது. பாருங்க, நீங்களே இதில் பார்க்கணுமே இருக்கும். இதுபோல பயனுள்ள பதிவுகளை பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.